கண்ணியமிக்க சகோதரர்களே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடக்கம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரையிலான அனைத்து ரசூல்மார்கள், அனைத்து நபிமார்கள் அனைவர்களையும் அல்லாஹ் அனுப்பியது நீங்கள் உங்களுடைய காலங்களில் சமூகத்துக்கு சென்று லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர வேறு கடவுள் கிடையாது என்ற கொள்கையை பரப்ப வேண்டும். அதனால்தான் கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது சாதாரண ஒரு கலிமா அல்ல. எவ்வாறு சென்ற குத்துபாக்களில் நாங்கள் சுபஹான் அல்லாஹுவை பற்றி படித்தோமோ, இன்று இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது குர்ஆனில் அல்லாஹ் முப்பத்தி ஏழு இடங்களில் குர்ஆனுடைய இஸ்லாத்துடைய நோக்கம் அல்லாஹுவை தவிர வேறு இலாஹ் இல்லை. இலாஹ் என்று சொல்லும் பொழுது ஒரு மனிதன் தன்னுடைய தேவையின் பொழுது, தனக்கு கஷ்டம் வரும் பொழுது, தனக்கு பிரச்சினைகள் வரும் பொழுது, தன்னுடைய விடயங்களின் பொழுது யார் பக்கம் சாய்வானோ அவனுக்கு தான் சொல்லுவது இலாஹ். எங்களுடைய பிரச்சினையின் பொழுது, எங்களுடைய சந்தோஷத்தின் பொழுது, எங்களுடைய முழு விடயங்களின் பொழுது நாம் அல்லாஹ்வின் பக்கம் சாய வேண்டும் என்பதற்காக தான் லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ். ஃபிரௌன் அந்த கால மக்களை பார்த்து சொல்லியிருந்தான், மா அலிம்து லக்கும் மின் இலாஹின் கைரி, என்னை தவிர உங்களுக்கு ஒரு கடவுளை நான் அறிய மாட்டேன். மிஸ்ரிலே வாழ்ந்த அனைத்து கிப்திகளும் ஃபிர்அவுனை தான் கடவுளாக ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். ஃபிர்அவுன் யார் அவனை கடவுளாக ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவர்களை எல்லாம் கொலை செய்தார். தன்னுடைய மனைவி என்று பார்க்காமல் ஆசியாவையும் கொலை செய்தார். தன்னுடைய வேலைக்காரி மாஷிதாவையும் கொலை செய்தார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அறிவிப்பு என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ். ஃபிரௌனுக்கு எதிராக பேசியவர் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், அல்லாஹ் தான் எங்களுடைய இலாஹ். ஃபிரௌன் சொன்னான், நான் தான் இலாஹ். நும்ரூத் சொன்னான், நான் தான் இலாஹ். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், அல்லாஹ் தான் இலாஹ். இந்த போராட்டம் உலக முடிவு வரை இந்த உலகத்தில் இருக்கும். உலக முடிவு வரை சகோதரர்களே இந்த போராட்டம் இருக்கு. ஜெயிப்பவர்கள் யார் தெரியுமா? லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹுவை இலாஹாக ஏற்றுக்கொண்டவர்கள் மாத்திரம்தான் வெற்றி அடைவார்கள்.
இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் முஹ்லிஸன் தகலல் ஜன்னah. யார் இந்த கலிமாவை இஹ்லாஸோடு சொல்லுவாரோ, இஹ்லாஸ் என்றால் என்ன? இந்த கலிமாவை ஏற்றுக்கொண்டா பின்னால கடமைகள் இருக்கு, தொழுகை இருக்குது, நோன்பு இருக்குது, ஜகாத் இருக்குது, ஹஜ் இருக்குது. விசுவாசமாக உள்ளத்தால யார் இந்த கலிமாவை சொல்லுவாரோ அவர் சுவர்க்கம் நுழைந்து விட்டார். கண்ணியமிக்க சகோதரர்களே, இவ்வளோ ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய பெரியப்பா வாப்பாவுடைய நானா அபூ தாலிப், அபூ தாலிபுடைய சக்கராத்திலே நபி அவர்கள் பக்கத்தில் இருந்து கொண்டு, யா அம் குல் லா இலாஹ இல்லல்லாஹ் உஹாஜ்ஜு லக பிஹா இன்தல்லாஹ். பெரியப்பா, இந்த கலிமாவை மட்டும் சொல்லு. அவங்க கேட்டது அதுதான், வேற ஒன்றும் இல்லை. இந்த கலிமாவை மட்டும் சொல்லுங்க, நான் உங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் போராடுவேன். அபூ தாலிப் கடைசி நேரம் கூட இந்த கலிமாவை சொல்ல இல்லை. கடைசி நேரம் கூட, இது சாதாரண கலிமா அல்ல, வாயால சொல்லிட்டு விடுறதுக்கு. உஹாஜ்ஜு லக பிஹா இன்தல்லாஹ், அல்லாஹ் இடத்துல நான் வாதாடுவேன். அபூ தாலிப் சொல்லல. அதனாலதான் அபூ தாலிபுக்கு நரகத்துடைய கடைசி தண்டனை, ரெண்டு செருப்புகள் அணிவிக்கப்படும் நரகத்தில் அபூ தாலிபுடைய மூளை கொதிக்க தொடங்கும். கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த கலிமா பெருமதியானது. அல்லாஹ் எங்களுக்கு இதை தந்திருக்கின்றார். இந்த கலிமா சொன்ன நாங்கள் இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்ற ஒரு முறை இருக்கிறது சகோதரர்களே. விரும்பிய முறையில் நாங்கள் வாழ முடியாது. எங்களோட ஒப்பந்தம் அல்லாஹோடு, அல்லாஹோடு செய்த ஒப்பந்தம். இந்த கலிமாவுக்கு பல பெயர்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றார். இந்த கலிமா சாதாரண கலிமா இல்லையே. ஹஸ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் லா இலாஹ இல்லா அன்த, யா அல்லாஹ் உன்னை தவிர எனக்கு வேற இலாஹ இல்ல. ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு, யா அல்லாஹ் உன்னை தவிர எனக்கு வேற கடவுள் இல்ல. அல்லாஹ்வே சொல்லிட்டான், லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதூன், என்ன தவிர உங்களுக்கு வேற கடவுள் இல்ல, என்னத்தான் இபாதத் செய். லா இலாஹ இல்லா அன்த, லா இலாஹ இல்லாஹு, லா இலாஹ இல்லா அன, அல்லாஹ் சொல்றான். கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹோடு வேறு விடயங்களை இணைப்போமாக இருந்தால் அதற்குத்தான் பேர் ஷிர்க்.
நாங்க தல்பியால ஹஜ்ஜாஜிகள் உம்ராக்கு போறவங்க இஹ்ராம் கட்டிட்டு என்ன சொல்லுவாங்க? லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக லா ஷரீக லக லப்பைக். அல்லாஹ் உனக்கு எந்த கூட்டும் இல்லை. அல்லாஹ்க்கு விருப்பம் அதுதான். அல்லாஹ் ஒருவன், அல்லாஹ் தனித்தவன் என்பதை நாங்க உறுதி கொள்ளும். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அஃதலு திக்ர் லா இலாஹ இல்லல்லாஹ். திக்ருகள்ல ஆக சிறந்த திக்ர் என்ன தெரியுமா? லா இலாஹ இல்லல்லாஹ். அந்த திக்ர் தான். கருத்தை விளங்கி மனதால லா இலாஹ இல்லல்லாஹ்.